أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله، அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா லுக்மான் பார்த்து வரோம். முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தை பார்த்து முடிச்சிட்டோம். இருபதாவது வசனத்துல இருந்து இப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம். சிஸ்டர் படிக்கிறீங்களா?
நீங்கள் பார்க்கவில்லையா, வானங்களிலும் பூமியிலும் உள்ளவற்றை அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்துள்ளான். மேலும் வெளிப்படையான மற்றும் மறைவான தன்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு அவன் நிறைவாக்கி தந்துள்ளான். இவ்வாறிருந்தும் மனிதர்களில் சிலர் அல்லாஹுவை குறித்தும் தர்க்கம் செய்கின்றார்கள். எவ்வித ஞானமும் வழிகாட்டலும் அல்லது ஒளி தரும் வேதமும் அவர்களிடம் இல்லாமலேயே. அல்லாஹ் இறக்கி வைத்த வைத்ததை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், இல்லை, எங்கள் மூதாதையர்களை எவ்வழியில் கண்டோமோ அவ்வழியையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். கொழுந்து விட்டெரியும் நெருப்பின் பக்கம் சைத்தான் அவர்களை அழைத்து கொண்டிருந்தாலுமா இவர்கள் அவர்களை பின்பற்றுவார்கள். மேலும் எவர் தன்னுடைய நடத்தையையும் நல்லதாக்கிக் கொண்டு தன்னை முற்றிலுமாக அல்லாவிடம் ஒப்படைத்தாரோ அவர் உண்மையில் நம்பகமான உறுதியான ஒரு பிடிமானத்தை இறுகப் பிடித்து கொண்டவராவார். மேலும் அனைத்து விவகாரங்களுடையவும் இறுதி முடிவு அல்லாஹ்விடமே உள்ளது. இனி யாரேனும் நிராகரித்தால் அவனுடைய நிராகரிப்பு உம்மை கவலையில் ஆழ்த்திவிட வே ஆழ்த்திட வேண்டாம். எம்மிடமே அவர்கள் திரும்பி வர வேண்டியுள்ளது. அப்போது அவர்கள் என்ன செய்துவிட்டு வந்துள்ளார்கள் என்பதை அவர்களுக்கு நாம் அறிவித்து விடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நெஞ்சங்களில் மறைந்திருக்கும் இரகசியங்களை அறிந்தவனாக இருக்கின்றான். சொற்ப காலம் உலகில் இன்பம் அனுபவி அனுபவித்துக் கொண்டிருக்க அவர்களுக்கு நாம் வாய்ப்பளித்துக் கொண்டிருக்கின்றோம். பிறகு கடினமான ஒரு வேதனையின் பக்கம் அவர்களை நிர்பந்தமாக இழுத்து கொண்டு வருவோம். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று நீர் அவர் இவர்களிடம் கேட்டால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ் தான் என்று கூறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று நீர் கூறும். ஆயினும் இவர்களில் பெரும்பாலோர் அறிவதில்லை.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த அஞ்சு வசனங்கள்ல சொல்லக்கூடிய செய்தி எவ்வளவு ஒரு அழகானதா இருக்குன்னு பாருங்க. நீங்க பார்க்கலையா? வான பூமியில உள்ளத அவன் வந்து உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்துருக்கிறான். வெளிப்படையானதையும் மறைவானதையும் அறியக்கூடியவனா அவன் இருக்கான். அவனுடைய அற்கொடையல்ல உங்களுக்கு அவன் நிறைவா தந்திருக்கான். மனிதர்கள் சிலர் அல்லாஹ்வை குறித்து தர்க்கம் செய்யறாங்க, எந்த ஒரு அறிவுமே இல்லாம, வழிகாட்டலும் இல்லாம. ஆஹ் இது ஒரு வேதத்துடைய வழிகாட்டுதலும் இல்லாம எப்படி அவங்களால அப்படி செய்ய முடியுது? அல்லாஹ் கேக்குறான். அல்லாஹ் இறக்கிய வேதத்தை பின்பற்றுங்கன்னு சொன்னா, இல்ல எங்களுடைய மூதாதைங்க எல்லாம் எப்படி இருந்தாங்களோ, எங்கள் முன்னோர்கள்லாம் எப்படி இருந்தாங்களோ அதைத்தான் நாங்க பின்பற்றுவோம், நாங்க அப்படித்தான் இருப்போம் அப்படிங்கிறாங்க. அவங்க கொழுந்து விட்டு எரியின் எரியக்கூடிய நரகத்தின் பக்கம் போனாலுமா, ஷைத்தான் அவங்களை எல்லாம் அழைச்சு கொண்டு போயிருந்தாலுமா அவங்கள நீங்க பின்பற்றுவீங்க? எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரகத்தின் பக்கம் முன்னோர்களை ஷைத்தான் அழைச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு போயிருந்தா அததான் நீங்க பின்பற்றுவீங்களா அப்படின்னு கேட்க அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் பாதுகாக்கணும். மேலே யார் தன்னுடைய நடத்தையில நல்லதாக்கி கொண்டு தன்னை முற்றிலுமா அல்லாஹ்விட்ட ஒப்படைத்தாரோ அவர் உண்மையிலேயே நம்பகமான உறுதியான ஒரு பிடிமானத்தை இருக்க பிடிச்சுக்கிட்டாரு. மேலும் அனைத்து விவகாரங்களுடைய முடிவு அல்லாஹ்ட்ட தான் இருக்கு. நம்ம சொல்றோம்ல, இது நல்ல வேலை, கெட்டியா புடிச்சுக்கோ, தக்க வச்சுக்கோ, நல்ல பேரெடு, பார்த்தா ப்ரமோஷன் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் தாலா சொல்றான், யார் நல்ல நடத்தை கொண்டீங்களோ, அல்லாட்ட உங்களுடைய எல்லா விஷயங்களையும் ஒப்படைச்சீங்களோ அதுதான் உறுதியானது, அதுதான் நம்பகமான பிடிமானோ, அதை நீங்க இருக்க புடிச்சுக்கோங்க. எல்லா விவகாரமும் அந்த ரப்பு கிட்ட தான் திரும்பி போக வேண்டியதா இருக்கு. அதனால மாறு செய்யாதீங்க. முன்னோர்கள் போ நல்ல வழியில் நடந்தா அதை பின்பற்றுங்க. மாத்து கருத்துல இருந்தா ரப்பே எங்களுடைய முன்னோர்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ், தெரியாம பண்ணிட்டாங்க யா அல்லாஹ், எங்களுக்கு நேர்வழியை கொடுத்த ரப்பே எங்களை ஏத்துக்கோ யா அல்லாஹ் அப்படின்னு நாமளும் திருந்தி அவங்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களா இருக்கணும். எங்க முன்னோர்கள்லாம் இப்படிதான் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு கபருக்கு போர்வை வச்சு போத்தவும், எண்ணெயை வாங்கி ஊத்தவும், பூவை போய் போடவும், இல்லாத அனாச்சாரங்கள்லாம் செய்யவும் செய்யக்கூடாது. அல்லாஹ் பாதுகாப்பா. இது முஸ்லீம்க்கு செய்யக்கூடிய வேலைகள். இன்னும் நிறைய பேர் வந்து ஷேகுன்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க அவங்க என்ன ஷேகா இருக்கிறாங்க, என்ன பாடம் படிச்சுட்டு வந்தாங்கன்னு தெரியல, அவங்க காலையில எல்லாம் விழுகிறதுக்கு அவங்க அனுமதிக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தலை தாழ்த்துறது அவனுக்கு தவிர வேற யாருக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்கான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஷேகுமார்களுக்கு உண்மையிலே அவங்க ஆலிம்கள் சொல்றாங்க, அறிஞர்கள்னு சொல்றாங்க, இந்த வேதத்தை உண்மையிலே படிச்சிருக்காங்க அப்படின்ட்டு அதை சொல்ல கூடாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஷேகுமார்களுக்கு, அல்லாஹ் அறிஞர்களுக்கு நீ நல்லருவன் நல்ல உணர்வை கூடிய அல்லாஹ் அவர்கள் பெற்ற அறிவின் மூலம் நேர்வழிப்படுத்த அவங்களுக்கும் நேர்வழியை கொடுத்து அவர்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் நேர்வழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நீ குடியா அல்லாஹ். ஏண்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க எப்படி சொல்றான் பாருங்க, நல்ல நடத்தையை யார் மேற்கொண்டு இருக்கிறாங்களோ, அல்லாஹ்விடம் முற்றிலும் ஒப்படைச்சு வாழ்றாங்களோ அவங்கதான் நம்பகமான உறுதியான பிடிவா பிடிமானத்தை பிடிச்சிருக்காங்க, அதுலயே உறுதியா இருங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மட்டும் இல்ல, எல்லா விவகாரமும் ரப்பு கிட்டதான் போகும், முடிவெல்லாம் அவன் தான் எடுக்கிறது. அதனால ஜாக்கிரதையா உம் செயல்படுங்க அப்படிங்கிறத அதான் இந்த வசனத்தின் மூலமா சொல்றான். இனி யாராவது இதுக்கு மேல நிராகரிச்சுட்டு போனா நபியை உங்களை அது கவலைப்பட கவலத்துல ஆழ்த்த வேண்டாம். அவங்க எல்லாரும் நம்ம கிட்ட தான் திரும்பி வரணும். அதுக்குரிய விவகாரத்தை நம்ம பார்த்துக்கிறோம். மனசுக்குள்ள நெஞ்சுக்குள்ள கல்புக்குள்ள மறைச்சு வச்சிருப்பாங்கல்ல, அந்த ரகசியத்தையும் நம்ம அறிவோம். அதனால நபியை நீங்க கவலைப்படாதீங்க. சொல்லிட்டீங்கல்ல, எவ்வளவு அழகா சொல்லிட்டீங்க, இந்த வகையும் உங்களுக்கு அறிவிச்சிட்டோம், அழகா இந்த மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிட்டீங்க, விட்டுருங்க அப்படின்னு அல்லாஹ் நபியை பண்படுத்துறான், ஆறுதல் சொல்றான். அடுத்து வந்து சொற்ப காலம் இந்த உலகத்துல இன்பம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க அவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கோம். அதுக்கு பின்னாடி என்ன தெரியுமா? கடுமையான வேதனை. அந்த வேதனைக்கு போமாட்டேன்னு சொல்லுவாங்க, நிர்பத்தமா போய் இழுத்துட்டு போய் நிப்பாட்டும். அனுபவிச்சல, எப்படியெல்லாம் அனுபவிச்ச? ஒரு பாட்டில இன்னொரு பாட்டிலோட தட்டுனியா? ஒரு கிளாஸை இன்னொரு கிளாஸோட தட்டுனியா? விபச்சாரமா? தேவையில்லாத ஹலால் ஹராம் பார்க்கலையா? யார் பார்த்துக்கிட்டு இருக்காண்டா நினைச்சு செஞ்சீங்க? நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இந்த எழுதி வச்சிருக்கேன் பாரு. உனக்கு தேவையான உபதேசமெல்லாம் வந்துச்சுல, கேட்கறதுக்கு நேரம் இல்லைன்ட்டு போனில உதாசீனப்படுத்திட்டு வா இன்னைக்கு அப்படின்ட்டு இழுத்துட்டு போய் நிப்பாட்டுவோன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். உண்மையிலேயே கேட்கவே பயமா இருக்குல்ல. அல்லாஹ் பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ் அனைத்து மக்களையும் பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வானங்களையும் பூமியும் படைத்தவன் யாருன்னு இவங்கள்ட்ட கேட்டா அல்லான்னு சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா சொல்றான், எல்லா புகழும் அவனுக்கு தான். நீங்க சொல்லுங்க, ஆயினும் நீங்க பெரும்பாலான மக்கள் அறியாம இருக்கிறீங்களே. வானத்தை படைச்சது அல்லாங்கிறீங்க, பூமியை படைச்சது அல்லாங்கிறீங்க, அப்புறம் அவனை விட்டுட்டு எங்க போயிருங்க, மண்டிடுறீங்க? செய்யக்கூடாது இல்லையா? அறியக்கூடிய மக்களா இருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? அடுத்து சிஸ்டர்,
வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தானவை. திண்ணமாக அல்லாஹ் தேவைகள் அற்றவனாகவும் தனக்குத்தானே தனக்குத்தானே புகழுக்குரியவனுமாவான். பூமியில் உள்ள மரங்கள் அனைத்தும் எழுதுகோள்களானாலும் கடல் முழுவதும் மையாகி விட்டாலும் அதற்கு மேல் இன்னும் ஏழு கடல்களின் மை அளித்து உதவினாலும் கூட அல்லாவின் வாக்குகள் எழுதி தீர்க்க போ தீர்ந்து போக மாட்டா. திண்ணமாக அல்லாஹ் வலிமை மிக்கவனும் நுண்ணறிவாளனுமாவான். மனிதரா மனிதர்களாகிய உங்களை படைப்பதும் பின்னர் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவதும் அவனை பொறுத்து ஒரே ஒரு உயிரை படைத்து பின்னர் உயிர் கொடுத்து எழுப்புவது போன்றதேயாகும். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியுர் செவியுறுபவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். நீங்கள் காணவில்லையா? அல்லாஹ் தான் இரவை பகலில் கோ கோர்த்து கொண்டு வருகின்றான், பகலை இரவில் கோர்த்து கொண்டு வருகின்றான். மேலும் அவன் சூரியனையும் சந்திரனையும் வசப்படுத்தி வைத்துள்ளான். ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. மேலும் நீங்கள் செய்கின்றவற்றை அல்லாஹ் நன்கு புரிந்தவன் என்பதையும் நீங்கள் அறியவில்லையா?
இவற்றிற்கு காரணம் அல்லாஹ் தான் சத்தியமானவன் என்பதும் அவனை தவிர இவர்கள் வணங்குபவை அனைத்தும் அசத்தியமானவை என்பதும், மேலும் அல்லாஹ்வே உயர்ந்தவனாகவும் மேலானவனாகவும் இருக்கின்றான் என்பதுமேயாகும்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனத்துல எவ்வளவு அழகா அற்புதமா சொல்லி காட்டுறான் பாருங்க. வானத்துல பூமியில எதுவுமே அல்லாஹ்வுக்கு மறைஞ்சது இல்ல. அல்லாஹ் வந்து தேவையற்றவனா இருக்கான், தனக்குத்தானே புகழுக்குரியவனாவும் இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவனுடைய அற்கொடைகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறத இந்த உலகத்துல இருக்க மரங்களை எல்லாத்தையும் எழுதுகோல ஆக்கி ஏழு கடல்களையும் மையாக்கி அதனுடைய உதவி கொண்டு எழுதினாலும் இந்த மையும் பேனாவும் தீர்ந்து போயிரும். அவனுடைய வாக்கு, அவனுடைய அற்கொடைகள் எழுதி தீர்ந்து போகாது. அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்தவன் நுண்ணறிவாளன். அவ்வளவு நியமத்துக்களை நமக்கு சொல்லி சொல்லி காட்ட முடியா, எண்ணிலடங்காததை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கேன்னு சொல்றான். அடுத்து மனித மனிதர்களாக அவங்களை படைக்கிறது, பின்னாடி உயிர் கொடுத்து எழுப்புறது, அவனை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒன்னே ஒண்ணு, ஒரு பொருளை உருவாக்குறது எவ்வளவோ அதுதான் கோடான கோடிக்கும். நமக்கு கூட செராக்ஸு போட்டோ காப்பி எடுப்போம்ல, அது இங்கு தீர்ந்து போனா நூறு ஐம்பது அதுக்கு மேல வராது. அப்புறம் வேற ஏதாச்சும் போடணும். அல்லாஹ்வுக்கு அப்படிலாம் இல்லை. ஒன்னை படைக்கிறது என்ன அவனுக்கு ஒரு விஷயமோ அதுதான் எத்தனை கோடியை படைச்சாலும். அதனால நீங்க எப்படா உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோன்னு அவன் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கிறீங்க, இருக்காதீங்க. இதுதான் சிம்பிள் மேட்டர் அப்படின்றத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு, நிச்சயமா அல்லாஹ் நீங்க பேசக்கூடியது, செய்யக்கூடியது, பேசக்கூடியது எல்லாத்தையும் செயல்படக்கூடியது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் இருக்கிறான். நிச்சயமாக சமீஉம் பசீர், கேட்கக்கூடியவன் பார்க்கக்கூடியவன். அல்லாஹ் இந்த உணர்வோட இந்த சிந்தனையோட நாங்க வாழக்கூடியவர்களா ஆக்கி வை அல்லாஹ். அடுத்த அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க பார்க்கலையா, கவனிக்கலையா? அல்லாஹ் தான் இரவையும் பகலையும் மாறி மாறி வர வச்சிருக்கான். சூரியன் சந்திரனை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட தவணையை வச்சிருக்கான். அது அதனோட இதுல இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறத நீங்க கவனிக்கலையா? அல்லாஹ் நன்கு அறிந்தவனாவும் இருக்கிறான். நீங்க எதையுமே அறியாத மக்களா இருக்கிறீங்களே, தெரிஞ்சுக்கோங்க இனிமேலாச்சும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த இதற்கு காரணம் அல்லாஹ் தஆலா சொல்றான், சத்தியம், ஆஹ் அதாவது வந்து இதற்கு காரணம் அல்லாஹ் தான், சத்தியமானவன் என்பதும் அவனை தவிர அவன் அவருக்கு இவருக்கு வணங்கி வர்ற அனைத்தும் அசத்தியமானது அப்படிங்கிறதும், அல்லாஹ்வே உயர்ந்தவனாகவும் மேலானவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறதும் அதான் உண்மையான விஷயம். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் சத்தியமானவனா இருக்கிறதுனாலதான் இத்தனை செயல்களையும் அழகான முறையில செஞ்சு இத்தனை நியாமத்துக்களையும் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நமக்கு உபதேசமும் செஞ்சு பொறுமையோட இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இதை விட சாட்சி என்ன வேணும்? இல்ல.
ஓகேம்மா, அடுத்து.
நீங்கள் காணவில்லையா, அல்லாஹ்வின் அருளி அருளினால் கப்பல் கடலில் செல்கின்றது. அவன் தன்னுடைய சான்றுகளில் சிலவற்றை உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக, மேலும் பொறுமையாளர்களாகவும் நன்றி செலுத்துபவராகவும் உள்ள ஒவ்வொருவருக்கும் உண்மையில் இதில் அநேக சான்றுகள் உள்ளன. மேலும் கடலில் மலைகளைப் போன்ற அலை இவர்களை சூழ்ந்து கொண்டால் இவர்கள் தங்கள் தீனை மார்க்க மார்க்கத்தை அல்லாஹுக்கே அல்லாஹுக்கே முற்றிலும் உரித்தாக்கியவர்களாய் அவனிடம் பிரார்த்திக்கின்றார்கள். பின்னர் அவன் அவர்களை காப்பாற்றி கரை சேர்க்கும் போது அவர்களில் சிலர் மிதமான போக்கை கை கொள்கின்றனர். வேறு யாரும் நம்முடைய சான்றுகளை மறுப்பதில்லை, பெரும் துரோகிகளையும் முற்றிலும் நன்றி கெட்டவர்களையும் தவிர. மனிதர்களே, உங்கள் அதிபதியின் கோபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மேலும் ஒரு நாளை குறித்து அஞ்சுங்கள். அன்று எந்த தந்தையும் தன் மகனுக்காக எவ்வித உதவியும் செய்ய முடியாது. மேலும் எந்த மகனும் தன் தந்தைக்காக எவ்வித உதவியும் செய்ய முடியாது. நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானது. எனவே இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திட வேண்டாம். மேலும் ஏமாற்றுக்காரனும் அல்லாஹ்வின் விஷயத்தில் உங்களை ஏமாற்றிட வேண்டாம். இரு தீர்ப்புக்குரிய அந்த வேலையை பற்றிய ஞானம் அல்லாஹ்விடமே உள்ளது. அவனே மழையை பொழிவிக்கின்றான். அன்னையரின் கருவறைகளில் வளர்ந்து கொண்டிருப்பவை என்ன என்பதையும் அவனே அறிவான். எந்த மனிதனும் அவன் நாளை என்ன சம்பாதிக்கப் போகின்றான் என்பதை அறிவதில்லை. தான் எந்த பூமியில் மரணம் அடைவோம் என்பதும் எந்த மனிதருக்கும் தெரியாது. திண்ணமாக அல்லாஹ் தான் யாவற்றையும் நன்கு அறிபவனாகவும் தெரிந்தவனாகவும் இருக்கின்றான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா லுக்மானுடைய இறுதி வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க பார்க்கலையா? அல்லாஹுடைய அருள்ல தான், அவனுடைய கருணையில தான் கப்பல் வந்து கடல்ல போகுது. அவனுடைய தன்னுடைய அவன் வந்து தன்னுடைய சான்றுகள்ல சிலவற்றை உங்களுக்கு காண்பிக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட ஏற்பாடெல்லாம் அல்லாஹ் செஞ்சு வச்சிருக்கான். நீங்க பொறுமையாளரா நன்றி செலுத்துவோரா உள்ள ஒவ்வொருத்தருக்கும் உண்மையிலே இதுல அநேக சான்று இருக்கு. உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ். இது வரைக்கும் கப்பல்ல போகாட்டி கப்பல்ல போய் பாருங்க. மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ். சாதாரணமா ஒரு சின்ன வெயிட்டை தூக்கி போ தண்ணியில போட்டாலும் உள்ளதான் போகும். பலூன் மாதிரி காத்தடைச்ச அந்த மாதிரி தான் மேல மிதக்கும். இலை, பேப்பர் இந்த மாதிரி மற்ற வெயிட்டான பொருள் எல்லாம் தண்ணிக்கு உள்ள போகும் அப்படிங்கிறதான் நம்ம நிதர்சனமா பாக்குறோம். ஆனா இந்த கப்பல் எவ்வளோ டன் கணக்குல ஜாமான்களை ஏத்திக்கிட்டு ஜாமான்களை ஏத்திக்கிட்டு ஃபுல்லா வர்ற ட்ரக்ஸ், கண்டெய்னர்ஸ், அதுக்குண்டு ரெண்டு தளம் வச்சிருக்கிறாங்க. அதுல ஃபுல்லா அந்த சரக்கு, அத லாரி, கண்டெய்னர்ஸ், பெரிய பெரிய வேன், இந்த மாதிரி கார், இதுகள்லாம் ஏத்திக்கிறாங்க. அப்புறம் அதுல இருந்து வர்ற எல்லாத்தையும், அப்புறம் சரக்குகள் எவ்வளவு எவ்வளவோ இவ்வளவு ஏத்திக்கிட்டு இந்த கப்பல் கடல்ல போகுது.
தண்ணிக்குள்ள மூழ்கவே இல்லை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்களேன், இது என்னுடைய சான்றுல ஒன்னா உங்களுக்கு இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இதை உங்களுக்கு காமிக்கிறேன், சொல்றேன். இதுல அத்தாட்சி யாருக்கு அத்தாட்சி தெரியுமா? பொறுமையாளரா அல்லாஹ்வை நம்பி அவனை ஏற்று பொறுமையோட வாழ்றவங்களுக்கும் நன்றி செலுத்தி வாழ்றாங்கல்ல அவங்களுக்கும், அவங்க அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் உண்மையிலேயே இதுல அதிகமான அநேகமான சான்று இருக்கு. யா அல்லாஹ், அந்த சான்றுகள் எல்லாம் உணர்ந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுமையோடையும் நன்றி உள்ளவர்களாகவும் இருக்க கிருபை செய்யா அல்லாஹ். இது முப்பத்தி ஒன்னாவது வசனம். முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த மலைகளை போன்று அலைகள் இவர்களை சூழ்ந்து கொண்டா இவங்க தங்களுடைய தீன அந்த மார்க்கத்தை அல்லாவுக்கே முற்றிலும் உரித்தானவர்களா அவன்கிட்ட பிரார்த்தனை செய்யறாங்க. அவன் அவங்கள வந்து காப்பாத்தி கரை சேர்க்கும் போது அவங்க என்ன செய்யறாங்க, அப்படி மிதமான போக்க கை கொண்டு வேறு நம்முடைய சான்றுகளை, அதாவது வேறு வேறு யாரும் வந்து நம்முடைய சான்றுகளை மறுப்பதில் பெரும் துர்ப்பாக்கியவான்களை தவிர, நன்றி கெட்டவர்களை தவிர. அதாவது வந்து ஒரு கப்பல்ல போறோம், அவங்களுக்கு பெரும் பெரும் அலைகள் வருது, கப்பல் தடுமாறுது. அப்ப என்ன செய்யறாங்க, உசுரை காப்பாத்தணும்ல, தப்பிக்கணும்ல, அதுக்காக அல்லாட்ட கேக்குறாங்க. யா அல்லாஹ், அவங்க எந்த மார்க்கத்தை சேர்ந்தவங்களாலும் சரி இருந்தாலும் சரி, கடவுளேன்னு ஒரு வார்த்தையை தான் சொல்லுவாங்க, வேற ஒண்ணுமே இருக்காது. இறைவா நீ காப்பாத்திட்டு ஆட்டோமேட்டிக்கா அவங்க கண் அவங்க கண்கள் இருக்குல்ல, அது ரெண்டும் வானத்தை தான் நோக்கும், கை ரெண்டும் மேலதான் தூக்கும். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் சரி எல்லாருமே. ஆனா அதுல இருந்து நம்ம காப்பாத்துனதுக்கு பின்னாடி, கரைக்கு வந்து நல்லபடியா சேர்த்ததுக்கு பின்னாடி யார் நன்றி உள்ளவர்களா இருக்காங்களோ அவங்களுக்கு இது மிகப்பெரிய விஷயமா இருக்கும், நன்றியோட இருப்பாங்க. அதை தவிர மத்தவங்க எல்லாம் இந்த சான்றை மறுக்கக்கூடியவர்களா இருக்காங்க. யார் மறுப்பாங்க தெரியுமா இத? துரோகிகள், நன்றி கெட்ட மக்கள். இவங்கதான் இப்படிப்பட்ட சான்றுகளை மறுக்கக்கூடியவர்களா இருக்காங்க. பாத்தீங்களா, அல்லாஹ் துரோகிகளையும் நன்றி கெட்ட மக்களையும் எப்படி சொல்லி காட்டுறாண்டே. யா அல்லாஹ் உனக்கு துரோகம் செய்யறதுல இருந்தும், யா அல்லாஹ் உலகத்தில் படைத்த மற்றவைகளுக்கு துரோகம் செய்வதிலிருந்தும் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து, யா அல்லாஹ் நன்றியுள்ள மக்களாக உனக்கும் நன்றியோட பிற மக்களுக்கும் நன்றியோட நடக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்து பாருங்களேன், யா யுஹன்னாஸ் தக்கூ, அல்லாஹ் தஆலா யா யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, இத்தகூ அஞ்சுங்கள். யாருக்கு? ரப்பக்கும், உங்களுடைய ரப்புக்கு அஞ்சுங்க. உங்களுடைய ரப்பின் கோபத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற, மனிதர்களே, முஸ்லிம்களே இல்ல, மோமின்களே இல்ல, கிறிஸ்தவர்களே இல்ல, யூதர்களே இல்ல, எல்லா மக்களையும் இன்க்ளூடட் அவ்வளவு மக்களையும் பார்த்து, மனித சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றா, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, உங்களுடைய அதிபதி இருக்கான்ல, அவனுடைய கோபத்திலிருந்து உங்களை காப்பாத்திக்கங்க. மேலும் ஒரு நாளை குறிச்சு அஞ்சுங்க, பயப்படுங்க. அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? அன்று எந்த தந்தையும் தன்னுடைய மகனுக்கு உதவி செய்ய முடியாத நாள், எந்த மகனும் தந்தைக்கும் உதவி செய்ய முடியாத நாள். உதவி செய்யணும்னு நினைச்சீங்களா இங்கதான் செய்ய முடியும், அங்க போய் எதுவுமே செய்ய முடியாது. நிச்சயமா அல்லாஹ்வுடைய இந்த வாக்குறுதிகள் அனைத்தும் இருக்குல்ல, அது உண்மையானது. அதனால இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாத்தத்துல ஆக்கிர வேண்டாம். அதோட அலங்காரத்துல மூழ்கி போய் வீண் வேடிக்கைகள்ல திளைத்து நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. இந்த உலக வாழ்க்கையில ஆழ்ந்துராதீங்க. அது மட்டும் இல்ல, ஏமாத்துக்காரன் ஒருத்தன் இருக்கிறான்ல, ரப்பு கிட்ட அவகாசம் வாங்கிட்டு வந்திருக்கிறான்ல, முன்னாடி பின்னாடி எல்லா பக்கத்துலயும் வழி கெடுப்பேன், அவனுக்கு எதை பார்த்தாலும் அழகாக்கி காட்டுப்பேன்டு, அந்த ஷைத்தானுக்கும் நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. அவன் பக்கம் அல்லாஹுடைய விஷயத்துல உங்களை இது ரெண்டும், இந்த உலகமும் சரி ஷைத்தானும் சரி ஏமாத்திர வேண்டாம். கவனமா அவனுடைய கோபத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய நல்ல வழிகளை செஞ்சு அந்த மறுமை நாள்ல ரப்புக்கு முன்னாடி நிக்கணுமேங்கிற சிந்தனையோட வாழுங்க. அன்னைக்கு பிள்ளைக்காகவே ஓடி ஓடி உழைக்கிற தகப்பன் ராத்திரி பகலா, அட வீட்டுல படிக்க வச்சாங்களே, எத்தனை வருஷம் படிக்க வச்சாங்க? பன்னெண்டு வருஷம் ஸ்கூல் படிக்க வச்சாங்க, மூணு வருஷம் காலேஜ் படிக்க வச்சாங்க, அதுக்கு மேல மாஸ்டருக்கு ரெண்டு வருஷம், பிஹெச்டி செய்யணும்னா அவங்க உங்களுடைய நாளை பொறுத்து அஞ்சு வருஷம் ஏழு வருஷம், இன்னும் ஒரு ஒரு வருஷம் பத்து வருஷம்லாம் பிஹெச்டி பண்றவங்க இருக்காங்க. இவ்வளவையும் படிச்சு உழைச்சு கொடுக்கறது யாருக்கு? பிள்ளைங்களுக்கும். நல்ல அறிவு கொடுக்கப்பட்டவர்களா இருந்தா, அல்லாவே அஞ்சக்கூடிய மக்களா இருந்தா பேரண்ட்ஸை கவனிப்பாங்க. இல்லாட்டி உதாசீனப்படுத்துற மக்கள் எவ்வளவு இருக்கிறாங்க. அப்ப அவங்க யாருக்கு இத்தனை உழைப்பையும் அங்கிருந்து தாய் தகப்பன் கொடுத்த அத்தனையும் அப்பா கொடுத்த அருளையும் யாருக்கு பயன்படுத்துறாங்க? தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய பிள்ளைங்களுக்கு, குடும்பத்தார், இல்லையா? அப்படிப்பட்ட தகப்பன் நாளைக்கு மகனுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாராம். அப்படிப்பட்ட மறுமை நாளாம். பாத்தீங்களா? அல்லாஹு அக்பர். அப்போ அந்த மறுமை நாளை பயந்து இந்த துனியாவுல வாழுங்க, இந்த உலகத்துல மூழ்கிறாதீங்க, ஏமாத்தக்கூடிய ஷைத்தானுடைய ஏமாற்று வலையில சிக்கிறாதீங்க. கவனம் அல்லாஹ் தஆலா சொல்றான். யா அல்லாஹ் கவனமா வாழக்கூடியவர்களா ஆக்கி நீ வை யா அல்லாஹ், உதவி செய்ய அல்லாஹ்.
அடுத்து முப்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த இறுதி தீர்ப்பு நாள் இருக்குல்ல, அந்த வேலை பற்றிய ஞானம் அது எப்ப வரும், எப்படி வரும், எந்த நேரத்துல வரும், எந்த நாள்ல வரும், எத்தனை மணிக்கு வரும், எந்த வருஷத்துல வரும், எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அல்லாஹ் தஆலா சொல்றான், அது அல்லாஹ்ட்ட தான் இருக்கு. அது மாதிரி அவனே மழையையே பொழிய வைக்கிறான். மழை வரும்னு சொல்லுவாங்க, எல்லாம் கரெக்டா பார்ப்போம், வராது. மழை பெய்யாதுன்னு நினைப்போம், மழை பெய்யும். விஞ்ஞானத்துல ஒரு சில கணிப்புகள் உண்மையா இருக்குது, பல கணிப்புகள் தப்பி போகுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றது அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அது மாதிரி ஒரு தாயினுடைய கருவறையில என்ன இருக்குங்கிறதையும் அல்லாஹ் தான் அறிவான். அது மட்டும் இல்ல, எவ்வளவு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சு இப்ப இதெல்லாம் கூட ஸ்கேன் பண்ணி பார்த்துடுறோம் இல்லையா? ஆனா ஒரு மனுஷன் எங்க மௌத்தாகுவான், நாளைக்கு எதை எப்படி சம்பாதிப்பான், யாராவது சொல்ல முடியுமா? அடுத்தா எந்திரிக்கிறதே நிச்சயம் இல்லை இல்லையா? சுப்ஹானல்லாஹ். மரணம் அல்லது இரணம் ரெண்டும் ஒரு மனுஷனை அந்த இடத்தை விட்டு மறு இடத்துக்கு கூட்டி போகும்னு அறிஞர்கள் பலர் அழகான தத்துவங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நாளை சம்பாதிக்கிறது எதை சம்பாதிப்பான், எந்த இடத்துல மனித மரணம் அடைவாங்கிறது யாருக்கும் தெரியாது, எந்த மனிதருக்கும் தெரியாது. அல்லாஹ் தான் இது எல்லாம் அறியக்கூடியவனா இருக்கான். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அலீமுன் கபீ ஹபீர், அலீமுன் ஹபீர். நிச்சயமா இது அத்தனையும் அறியக்கூடியவனா, தெரிந்தவனா, நன்கு உணர்ந்தவனா அந்த அல்லாஹ் தான் இருக்கிறான். அதனால வந்து உலகம் உங்களை இந்த உலக விஷயங்கள் பொடுப்போக்காக்கிற வேண்டாம், அதுல நீங்க மூழ்கிற வேண்டாம், ஏமாற்றக்கூடிய ஷைத்தான் ஏமாத்திர வேண்டாம். நீங்க கவனமா இருங்க, அந்த நாளை பாருங்க, அன்னைக்கு யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது அப்படிங்கிறத ஒரு அழகான ஒரு எச்சரிக்கை விஷயத்தோடு, ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உபதேசத்தோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா லுக்மானு முடிக்கிறான். முப்பத்தி நாலு வசனங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், இதில் கூறப்பட்ட அத்தனை உபதேசங்களையும் அழகான முறையில் உள்வாங்கி விளங்கி நாங்கள், நான் யா அல்லாஹ், நான் யா அல்லாஹ், ஒவ்வொருத்தரும் நம்ம அறுபத்தி எட்டு பேர் இருக்கோம் நம்ம மீட்டிங்ல, ஒவ்வொருத்தரும் நம்ம சொல்லுவோம், யா அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் விளங்கக்கூடிய புரியக்கூடிய ஆற்றலை தந்து யா அல்லாஹ் செயல்படுத்தக்கூடிய, நாங்கள் ஒவ்வொரும் விளங்கி செயல்படுத்தக்கூடிய ஆற்றலையும் எங்களுக்கு தந்தல்வாயாக. அதுக்கு தகுந்த கல்பு இருக்குல்ல யா அல்லாஹ், இந்த கல்பில் மாற்றத்தை தந்தல் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, நாங்கள் மனிதர்கள் யா அல்லாஹ், பலகீனமான மக்களா இருக்கிறோம் யா அல்லாஹ். இப்ப படிச்சதோட பயப்படுறோம் யா அல்லாஹ், மூடி வச்சுட்டு போனா அஞ்சு நிமிஷத்துல எல்லாமே மறந்து போயிடுறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நினைவாற்றலை குடு யா அல்லாஹ், அறிவாற்றலை குடு யா அல்லாஹ். இந்த பலகீனமான மனிதனுக்கு கொடுத்த ஈமானை உறுதியானதாக்கி கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு எதையெல்லாம் அழகான முறையில் உபதேசமா சொல்லியிருக்கியோ அதையெல்லாம் நாங்க மீண்டும் ஒரு உரை கலா செய்யக்கூடிய வாய்ப்பை நீ எங்களுக்கு கொடுப்பியா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் யா ரப்பே நீ கொடுப்பங்கிற நம்பிக்கையோட உன்னிடம் நாங்கள் இருகரம் ஏந்தி கல்பில் இருந்து உன்னிடம் கேட்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை நீ அங்கீகரித்துக் கொள் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்தல் யா அல்லாஹ். உன்னுடைய அழகிய இந்த உபதேசத்தின்படி வாழக்கூடிய பாக்கியவான்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி இந்த உபதேசத்தை யா அல்லாஹ், இந்த அறிவுரையை யா அல்லாஹ் பிற மக்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வை யா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.